வரலட்சுமி விரதத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. மகாலட்சுமி தேவியோட எட்டு வடிவங்களையும் போற்றி மகிழ்ந்து வீட்டில் பூஜை பண்ணி ஆயுள், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், இன்பம் இது எல்லாமே நமக்கு ஆசிர்வதிக்கப்படணும் இந்த விரதத்தால் அப்படிங்கிறதுனால தான் மகாலட்சுமியை நோக்கி வரலட்சுமி விரதம் இருக்கிறோம். குறிப்பாக ஆ இந்த ஆண்டில் ஆடி மாதத்தில் வர்ற பூராடம் அல்லது பூர நட்சத்திரத்தில் வர்ற வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நம்ம விரதமாக வழிபட்டு வர்றோங்க. இதில் விஞ்ஞான நோக்கத்தில் நம்ம இந்த பூஜையை பார்த்தோம்னா ஆன்மீக ஈர்ப்பு சக்தி ஆன்மீக ஈர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்குதுங்க. மன தூய்மை, நற்கருத்துக்கள், இசை, நறுமணம், பிராண இதெல்லாம் நம்ம பிராணத்தினுடைய வலிமையை கூட்டுதுங்க. இதைய லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அதைய வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அண்டு பூஜை நேரங்களில் லக்ஷ்மி ஸ்தோத்திரம், தீப ஒளி, குங்குமம், மஞ்சள், புஷ்பங்கள் இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் அயன்ஸை நம்மளை சுற்றி க்ரியேட் பண்ணுதுங்க. அதுதான் இந்த பூஜையுடைய சயின்டிஃபிக் எக்ஸ்ப்ளனேஷன். நல்ல ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணுது. கலச தீர்த்தம் வச்சுருக்கிறதுனால அந்த தீர்த்தத்தில் வந்து அந்த வாட்டர் மாலிக்யூல்ஸில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துதுங்க. அந்த தீர்த்தத்தை நம்ம தலையில் தெளிச்சுக்கும் போதும் அதுவும் நமக்கு ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புல அது நன்மை செய்யுது. இந்த விரத நாட்கள் வந்து பெண்கள் அனுஷ்டிக்கிறது. பெண்களுடைய ஹார்மோன் பேலன்ஸுக்காக நம்ம இந்த ஆடி மாதத்தில் வந்து நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்கிறோம். ஏன்னா ஆடி மாதத்தில் நம்ம பெண்களுக்கு வந்து இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்குதுங்க. ஸோ அதனால் இந்த பூஜை, நெய் தீபம், அப்புறம் மஞ்சள், சாம்பிராணி இது எல்லாமே வந்து நம்ம உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணி நமக்கு நல்ல எனர்ஜெட்டிக் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு உதவுதுங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு மெடிடேஷன் பண்ணும்போது குரூப்பாக நம்ம அந்த அதிர்வலைகள், நல்ல அதிர்வுகள் வந்து நமக்கு இன்னியும் நல்லது செய்யுதுங்க. இது வந்து நம்ம பிரைனுக்குள்ளே இருக்கிற ஆல்ஃபா வேவ்ஸை வந்து பாசிட்டிவ் வேவ்ஸாக மாற்றி கொடுக்குது. அதனால் இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம எந்த அளவு அனுஷ்டிக்க முடியும், நம்ம மனதார சந்தோஷமாக சாமிக்கு விரதம் இருந்து ப பெண்களை கூப்பிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுத்து அவங்களோடைய சந்தோஷமாக இந்த பூஜையை நம்ம பண்ணும்போது அதுக்கு மேலே என்னங்க வேணும் நமக்கு? வரலட்சுமி விரதம் அது மட்டும் இல்லாமல் நமக்கு செல்வ செழிப்பாக வாழ்கிறதுக்காக நம்ம கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணி, லக்ஷ்மி தாயே எனக்கு இந்த செல்வத்தை கொடு, நான் எப்போவும் நல்லா இருக்க நீ தான் வந்து துணை இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காகவும் இந்த விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கிறோம். அதில் வந்து மன தூய்மையாகவும் நெறிமுறைகளோடு நம்ம இதை பண்ணும்போது நமக்கு எல்லா வளமும் கிடச்சி நம்ம நல்லா இருப்போங்க.
இன்னொரு பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.